ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் 2 பத்திகளுக்கும் பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுவேன். உங்களோட பயிற்சி புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, ரெண்டுலேயும் சில டேஷ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு ப்ளூ கலர் பாக்ஸில் சில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தைகள் மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் பொதுவான வார்த்தைகள். நம்ம அந்த டேஷில் தான் அதை ஃபில் பண்ண போகிறோம். இனியா அறிவு மிகுந்தவள், அவளை அனைவரும் புகழ்வர். ஏனெனில் அவள் சிறியோர் பெரியோர் என பாராமல் நன்றாக பழகுவாள். அவளது பண்பு கண்டு அனைவரும் புகழ்ந்தனர். அதனால் அவளது பெற்றோரும் மகிழ்ந்தனர். இனியாக்கு பயன்படுத்தின அதே வார்த்தைகளை தான் மாறனுக்கும் பயன்படுத்த போகிறோம். இப்போ அதை நம்ம எங்கெங்கே பயன்படுத்துகிறோன்னு பாருங்க. மாறன் வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றான். அவனது அறிவு கூர்மையானது என அனைவரும் போற்றினர். அவனுக்கு அவனின் வீட்டு பெரியோர் பயிற்சி அளித்தனர். அதனால் வெற்றி கிடைத்தது என்றான். அவன் அனைவரையும் மதிக்கும் பண்பு கொண்டிருந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.